எந்த அப்ரூவலுக்கு போனாலும் பிரச்சனை. அதனாலதான் கேட்டீங்க, எந்த சந்தேகமே கிடையாது. தனியார் பள்ளிகள் இன்றைக்கு தனியார் பள்ளிகளிலே இன்றைக்கு நாம் அளித்துக் கொண்டிருக்கிறோம். முன்னேறுகிறது என்று சொன்னால் அது தனியார் பள்ளிகளுடைய பங்கு அதிகம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. தனியார் பள்ளிகளிலே படிக்க தனியார் பள்ளிகளுடைய படிப்பு படிக்க வைக்கின்ற ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர்கள். தனியார் பள்ளிகள் எவ்வளவு ஃபீஸ் வாங்க விட்டுருக்காங்க? அவ்வளவு ஃபீஸ் வாங்க விடுவாங்களா? அவ்வளவு ஃபீஸ் எல்லாம் வேண்டாம். அன்றைக்கு தான் டிடிசிபியிலே ஒரு தெளிவு பிறந்தது. அன்றைக்கு தனியார் பள்ளிகள் அன்றைக்கு சொன்னால் அது என்ன நியாயம்? அதில் என்ன நியாயம் இருக்கிறது? அதே போல என்றைக்கு டிடிசிபி டிடிசிபி அப்ரூவலுக்கு தனியார் பள்ளிகள் படாத பாடா, இந்த டிடிசிபி அப்ரூவல்ல நாம் துன்புறுத்தப்படுகிறோம் என்பதற்காக ஈரோட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தனியார் பள்ளிகளுடைய தாளாளர்களையும் தனியார் பள்ளிக்குள்ள மரியாதை முழுமையாக போய்விட்டது. மாணவன் ஆசிரியரையும் மதிப்பதில்லை, தாளாளரையும் மதிப்பதில்லை. இன்றைக்கு அரசு ஒவ்வொரு மாணவனுக்கும் செலவு செய்கின்ற பணம் என்று பார்த்தால் சில பள்ளிகளிலே நான் கணக்கு போடுகின்றேன், ஒரு மாணவனுக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபாய்.
ஆசிரியர் பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றக்கூடிய இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். அண்ணன் நாராயணன் அவர்களோடு தான் நான் விமானத்தில் வந்தேன். ஆனால் அவர் எனக்கு முன்னதாக வந்து மாநாட்டிலே பங்கேற்று உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கிறார். நான் காலம் தாழ்ந்து வர நேர்ந்து விட்டது. அதற்காக பொறுத்திருள வேண்டுகிறேன். இந்த மாநாட்டில் பதினான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன.
அதிலே முதன்மையான தீர்மானம், முதல் தீர்மானம், தனியார் பள்ளி ஆசிரியர்கள் நலவாரியம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்கிற தீர்மானம். இதனை மனப்பூர்வமாக நான் வரவேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஆதரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மற்றபடி தனியார் பள்ளிகள் சந்தித்து வருகிற நெருக்கடிகள், இடர்கள் அவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி அவற்றிலிருந்து மீட்பு வேண்டும், தீர்வு வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய பல தீர்மானங்கள். குறிப்பாக தனியார் பள்ளி பாதுகாப்பு சந்தித்து வருகிற நெருக்கடிகளை உங்களிடத்தில் நான் விவரித்து சொல்ல தேவையில்லை. என்னென்ன நெருக்கடிகள் என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். உங்கள் மாநாட்டின் மூலமாக தனியார் பள்ளிகள் சந்திக்கிற நெருக்கடிகள், இடர்கள் ஆகியவற்றை தெரிந்து கொள்ளவும், அதன் அடிப்படையில் உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கவும், அந்த அடிப்படையில் இந்த மாநாட்டில் பங்கேற்க உடனடியாக நான் இசைவு தந்தேன். குறிப்பாக நம்முடைய அகமது சாஹிப் அவர்கள் தொடர்ந்து என்னோடு தொடர்பிலே இருந்தால் இந்த மாநாட்டை தவிர்த்து விடக் கூடாது என்று வலியுறுத்தி கொண்டே இருந்தார். என்னுடைய தாயார் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சூழலில், எனக்கும் கண்ணிலே ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற சூழலில் இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இயலாத ஒரு இக்கட்டு இருந்தது, இருக்கிறது. ஆனாலும் கூட அதை காரணம் காட்டி இந்த மாநாட்டிலே பங்கேற்காமல் தவிர்த்து விடுவேனோ என்கிற அடிப்படையில் தொடர்ந்து அகமது சாஹிப் அவர்களும் நம்முடைய இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கக்கூடிய முன்னணி தோழர்களும் என்னோடு பேசிக்கொண்டே இருந்தார்கள். அந்த வகையிலே நான் இந்த மாநாட்டில் பங்கேற்றதை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். தனியார் பள்ளிகளின் இந்த கோரிக்கைகள் நியாயமானவை, ஜனநாயகபூர்வமானவை. நம்முடைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கனிவோடு மக்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்கக்கூடியவர். தனியார் பள்ளிகளின் இந்த பிரச்சனைகளை முதல்வரின் கவனத்திற்கு நாம் எடுத்துச் சென்றால் அதை பரிசீலித்து நிறைவேற்றக்கூடிய தாயுள்ளம் கொண்டவர் முதல்வர் என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்று அப்போது ஏழு நலவாரியங்களுக்கு ஆணையிட்டார்.
புதிதாக ஏழு நலவாரியங்கள் அமைவதற்கு விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினர் ரவிக்குமாரின் கோரிக்கைகள் காரணமாக இருந்தன. ஒவ்வொன்றையும் கனிவோடு பரிசீலித்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதை அறிவித்து ஆணை பிறப்பித்து நடைமுறைப்படுத்தினார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குருதி வாரிசாகவும் அரசியல் வாரிசாகவும் இன்றைக்கு ஆட்சி பீடத்தில் இருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் அதே போல கனிவோடு கோரிக்கைகளை பரிசீலிக்கக்கூடிய மாண்புகளை பெற்றவர் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலே முதல்வரை சந்தித்து நீங்கள் முறையிட வேண்டும். ஏற்கனவே சந்தித்திருக்க கூடும் என்று நான் நம்புகிறேன். இல்லை என்றால் விரைவில் நீங்கள் முதல்வர் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் நாளை மறுநாள், அதாவது திங்கட்கிழமை, முதல்வரை சந்திக்க எண்ணியுள்ளேன். உங்கள் கோரிக்கைகள் அடங்கிய இந்த தீர்மானங்கள் அனைத்தையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்வேன். குறிப்பாக தனியார் பள்ளி ஆசிரியர்கள் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்பதையும், தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றும் அவரிடத்தில் வலியுறுத்துவேன் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருப்பது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது. இந்தியா பிளாக் கூட்டணி கட்சிகள் இந்த தோல்வியிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். ஆம் ஆத்மி கட்சி இந்தியா கூட்டணியில் இருக்கிறது. காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் உரிய பேச்சுவார்த்தை நடத்தி இந்த தேர்தலை சந்தித்திருக்க வேண்டும். வெறும் ஈகோ பிரச்சனையின் அடிப்படையில் அவர்கள் தனித்து நின்று வாக்குகளை சிதறடித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி கூடுதல் பொறுப்புள்ள ஒரு கட்சி. இந்தியா கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்குரிய அனைத்து தார்மீக பொறுப்புகளும் காங்கிரசுக்கு உள்ளது. எனவே சட்டப்பேரவை தேர்தல்களாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையாக இருந்து தேர்தலை சந்திக்க வேண்டும். அப்போதுதான் பாஜகவினுடைய தில்லுமுள்ளு அரசியலை முறியடிக்க முடியும். வழக்கத்திற்கு மாறாக டெல்லியில் பாஜகவினர் வாக்குகளுக்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள், பொருள் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற விமர்சனம் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பே வெகுவாக சமூக ஊடகத்தலங்களில் பரவி இருக்கிறது. எப்படியாவது தலைநகர் டெல்லியை கைப்பற்ற வேண்டும் என்பது பாஜகவினுடைய திட்டமாக இருந்தது. இன்றைக்கு அதை அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள். இது கெஜ்ரிவாலுக்கு கிடைத்த தோல்வி என்பதை விட இந்தியா பிளாக் கூட்டணி கட்சிகளின் ஒற்றுமை இன்மைக்கு கிடைத்திருக்கிற ஒரு தோல்வி. ஆகவே இதை ஒரு படிப்பினையாக இந்தியா கூட்டணி கட்சிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. திண்டுக்கல்லில் தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலே தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு மாநாடு நடைபெற்றது. அதிலே நான் பங்கேற்று உரையாற்றினேன். தனியார் பள்ளி ஆசிரியர்கள் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்பதும், தனியார் பள்ளிகளின் நலன்களை பாதுகாக்க தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதும் அவர்கள் நிறைவேற்றியுள்ள தீர்மானங்களில் மிக முக்கியமானவை. இந்த கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
காங்கிரஸ்
இப்ப தமிழ்நாடு, அதான் டெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லும் சரி, சட்டமன்ற எலெக்ஷனும் சரி, ரெண்டுலுமே காங்கிரஸுக்கு ஒரு சீட்டு கூட கிடையாது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த இதுல காங்கிரஸ் ஒரு இடம் கூட வரல.
ஏற்கனவே ஷீலா தீக்ஷித் அவர்கள் முதல்வராக இருந்தபோது தொடர்ந்து மூன்று முறை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய கட்சி காங்கிரஸ். இன்றைக்கு ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டிருப்பது கவலை அளிக்கிறது. காங்கிரஸ் கட்சி தன்னை முழுமையாக சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டான நேரம் இது என்று நான் மறுபடியும் வலியுறுத்த கடமைப்பட்டுள்ளேன். தேசிய கட்சி என்கிற அடிப்படையில் மாநில கட்சிகளை அரவணைத்து செல்வதில் காங்கிரஸ் கட்சிக்கு துளியளவும் ஈகோ தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மாநில கட்சிகளோடு இணக்கமாக இருந்து பாரதிய ஜனதாவின் சனாதன பாசிசத்தை முறியடிப்பதில் குறியாக இருக்க வேண்டும்.
திருவாரூர் மாவட்ட நிர்வாகிகள் கண்டிப்பாக
இதை நாட்டு மக்கள் காங்கிரசிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சார், இப்ப இப்ப பாரதிய சார்
காரைக்குடியில பொறுத்தீங்கன்னா வரைக்கும் உங்க கட்சி நிர்வாகி ஒருத்தர் பெண் எஸ்ஐயை வந்து தாக்கி இருக்கிறாரு. இது சம்பந்தமா பரவ
இல்லை, அது தவறான தகவல் என்று காவல்துறையே அறிக்கை வெளியிட்டு விட்டது.
மாநில குருத்துவ பயிற்சி செயலாளர் பிரபாகரன் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அந்த எஸ்ஐ வந்து பொய் சொல்லியிருக்கிறார், பொய்யான புகார் அளித்திருக்கிறார். அப்படி எந்த சம்பவமும் நடக்கவில்லை. அவருக்கு ஒரு டிரான்ஸ்பர் போட்டிருக்கிறார்கள். அதை தவிர்ப்பதற்காக அவர் இந்த நாடகத்தை ஆடியிருக்கிறார் என்று காவல்துறையே, அந்த மாவட்ட காவல் நிர்வாகமே அறிக்கை வெளியிட்டிருக்கிறது.
சார் தற்போ தற்பொழுது டெல்லியில வந்து இந்தியா கூட்டணி வளவளத்து போனது மாதிரி தமிழ்நாட்டிலும் இந்தியா கூட்டணியானது வளவளத்து விடணும் பாரதிய ஜனதாவில இருந்து தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்கிறாங்க.
சண்முகம் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வேலூர் மாவட்ட பொருளாளர் பொறுப்பாளர் சண்முகம் சார் அவர்களுக்கு மரியாதை
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது அவருடைய ஆசையாக இருக்கலாம்.
செய்யப்படுகிறது. வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் மகேஷ் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அவருடைய ஆசை தமிழ்நாட்டில் நிறைவேறாது என்பதை கடந்த காலமே அவருக்கு உணர்த்தி இருக்கிறது, எதிர்காலமும் உணர்த்தும்.
வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் செந்தில் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ஆதவ் அர்ஜுன போன மாதிரி தொல் திருமாவளவன் அவர்களும் வேற கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க.
அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய கற்பனை, அவங்களுடைய யூகம்.
வேலூர் மாவட்ட
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்தியா கூட்டணி உருவாவதற்கு நாங்களும் எங்களால் ஆன பங்களிப்பை செலுத்தியிருக்கிறோம்.
பொறுப்பாளர் சேகர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அதே போல திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் எங்களுடைய பங்களிப்பும் மகத்தானது.
தென்காசி மண்டல மகளிர் அணி பொறுப்பாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
எனவே இந்த கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதில்தான் விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக இருக்கிறோமே தவிர எந்த ஊசலாட்டமும் எங்களிடத்தில் இல்லை.
திண்டுக்கல் மாவட்ட
நேற்று சிஎம் பேசும்போது
இப்ப இந்தியா கூட்டணியில வந்து
ஒருங்கிணைப்பாளர்,
பாத்தீங்கன்னாக்கா
இந்தியா கூட்டணியில வந்து ஈகோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றீங்க.
தலைவர், செயலாளர் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அவரை அன்போடு அழைக்கிறோம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து இடதுசாரிகளுக்கும் திமுக கூட்டணிக்கும் ஒரு முரண்பாடான ஒரு கொள்கைகள் வந்துகிட்டே இருக்கு.
அடுத்து
போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே முன்னிலை நடத்துறாங்க
இல்லை,
நமது மாநில துணை பொதுச்
சார்.
பிரச்சனைகளின் அடிப்படையில் மாறுபட்ட கருத்துக்கள் எழுவது இயல்பானதுதான்.
செயலாளர் ரொட்டேரியன் எம் விஜயகுமார் சார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அதை நாம் கூட்டணிக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய ஒரு முரண்பாடாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்தபடியாக இந்த
இடதுசாரி கட்சிகளுக்கும் சரி, விடுதலை சிறுத்தைகளுக்கும் சரி, இந்த கூட்டணியின் தேவை என்ன என்பதை உணர்ந்திருக்கிறோம்.
கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகள் தயவு செய்து மேடைக்கு முன்பாக வரவும். சீல்டு கொடுப்போம். பேர் ஏதாவது மாற்றி இருக்க நீங்க அப்புறம் மாத்திக்கலாம், சரியா?
கூட்டணி தேவை என்பதனால் பிரச்சனைகளின் அடிப்படையில் பேசாமல் இருக்க முடியாது.
அடுத்து நமது மாநில பொதுச் செயலாளர் அண்ணன்
பிரச்சனைகள் பிரச்சனைகளின் அடிப்படையில் அரசுக்கு சிலவற்றை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம் அல்லது கண்டிக்கிறோம் என்றால் அது கூட்டணிக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் என்று கருத வேண்டியதில்லை.
சதீஷ் சார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சதீஷ் சார் போதும்
கூட்டணி நிலைப்பாடு என்பது மிக முக்கியமான ஒரு முடிவு, அது வேறு.
சார், சதீஷ் சார் பொதுச் செயலாளர் சதீஷ் சார்
பிரச்சனைகளின் அடிப்படையில் அரசோடு முரண்படுவது என்பது வேறு.
கரகோஷம் பண்ணுங்க.
இந்த இரண்டையும் முடிச்சு போட தேவையில்லை. இடதுசாரிகளோ விடுதலை சிறுத்தைகளோ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
நேற்று சிஎம் பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா மத்திய அரசு நீதியும் கிடையாது நிதியும் கிடையாது, கொடுக்க மறுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
இந்த பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடு நூறு விழுக்காடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. பீகார், ஆந்திர பிரதேஷ் ஆகிய இரண்டு மாநிலங்களை மட்டுமே மையமாக வைத்து போன நிதிநிலை அறிக்கையும் இந்த நிதிநிலை அறிக்கையும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சியை தக்க வைப்பதில் கூட்டணிக்கு துணையாக இருக்கிற நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆகிய தலைவர்களை கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்வதில் மிக கவனமாக இருக்கிறது பாஜக அரசு. பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு உட்பட பாஜக ஒன்றிய அரசு ஓரவஞ்சனையாக செயல்படுகிறது, மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் செயல்படுகிறது, திட்டமிட்டு அலட்சியப்படுத்துகிறது, புறக்கணிக்கிறது. அதைத்தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிதியும் இல்லை நீதியும் இல்லை என்ற வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
கவர்னரை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் கண்டனம் தெரிவிச்சிருக்கு, அதை பத்தி என்ன சொல்றீங்க? அவர் நடவடிக்கை.
உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தாலும் கூட ஆர் என் ரவி அவர்களை பொறுத்தவரையில் ஆர் எஸ் எஸ் தலைமையகம்தான் அவருக்கு உச்ச நீதிமன்றம். ஆர் எஸ் எஸ் தலைமையகம் என்ன சொல்லுகிறதோ அப்படித்தான் அவர் செயல்படுவார். அவருக்கு வேற எந்த மரபுகளின் மீதும் நம்பிக்கை கிடையாது. அவருக்கு எந்த பொலிட்டிக்கல் எத்திக்ஸும் கிடையாது. அவர் நூறு விழுக்காடு ஒரு ஆர் எஸ் எஸ் தொண்டர். ஆகவே பாஜக அல்லாத திமுக போன்ற மாநில கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் இடையூறுகளை ஏற்படுத்துவது, நெருக்கடிகளை ஏற்படுத்துவது என்கிற செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஆர் என் ரவி அவர்கள் ஒரு ஆர் எஸ் எஸ் ரவியாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே எத்தனை உச்ச நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்தாலும் கண்டித்தாலும் அவர் அதை பொருட்படுத்த மாட்டார் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
நூறு நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு வந்து தமிழகத்துக்கு வந்து ஆயிரத்தி அறுநூத்தி கோடி சில்லறை தரணும் தர வேண்டியிருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா அறுநூறு சில்லறை ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. இது ரொம்ப கம்மியான இருக்கு அமௌண்ட். அவங்க கேட்டதுக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கு திட்டத்துக்கு.
அதான் அதே பதில் தான், முன்ன சொன்ன கேட்ட கேள்விக்கு சொன்ன பதில் தான். தமிழ்நாடு அரசை அது திட்டமிட்டு வஞ்சிக்கிறது பாஜக ஒன்றிய அரசு.
மைக்கில் ஆஃப்.